வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த மழைக்காலங்களில் ஆடுகள் வந்து எந்த அளவுக்கு உடல் எடை கூடும், அதே மாதிரி நம்மளுக்கு லாபமான்ற ஒரு ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும். நீங்களும் ஆடு வளர்க்குறதுல ரொம்ப ஈஸியாக இருப்பீங்க. நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் வந்து விதைகள் வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. எல்லாமே அஞ்சு வருஷம் முறையாக வளரும். நம்ம வழக்கம் போல் காலை உணவு வந்து அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருவோம். இந்த மூணு இதில் தான் கொடுப்போம். அகத்தி இல்லாட்டி சவுண்டல் காலை உணவு. இதே இது மதியான நேரம் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் இல்லாட்டி வேலி மசால், இதை ரெண்டையும் சேர்த்து கட்டி விட்டுருவோம். இரவு நேரம் மட்டும் உலர் தீவனம் கடலைக்குடி இல்லாட்டி சோளத்தட்டைகள் இந்த மாதிரி கொடுத்துட்ருப்போம். நம்ம இப்போ டைரெக்டாக டாப்பிக்கே வந்துடுவோம். இப்போ ஆடுகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த இப்போ இருக்க காலகட்டங்கள் வந்து ரொம்பவும் குளிரும் இருக்குது வரப்போகுது. அதே மாதிரி மழைக்காலங்களும் அதிகமான அளவில் வந்துகிட்டு இருக்குது. இந்த டைமில் ஆடுகள் வந்து உடல் எடை வந்து ஏறவே ஏறாது, கிட்டத்தட்ட கம்மியான அளவில் ஏறும். இப்போ வெயில் காலமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு கிலோலேருந்து நாலு கிலோ, மூன்றரை கிலோ, மினிமம் மூன்றரை கிலோ தான் ஏறும். இந்த இதுகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் மூணு கிலோ வரையும் தான் ஆவரேஜாக ஏறும். அதே இது செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆடும் மூன்றரை கிலோ ஏறும், அதுலேருந்து நாலு கிலோ அந்த மாதிரி ஏறும். அதற்கு மேலே விடுறது எல்லாமே கட்டுக்கதை தான், அதை யாருமே நம்ப வேணாம். இப்போ இருக்கிறது எல்லாமே எப்படின்னா, மழைக்காலம்னால அதிகமான அளவில் சகதிகள் ஏற்படும், அப்புறம் கொழும்பு புண்ணு இந்த மாதிரி ஏற்படும், வாய்க்கான கால்கானன்ற மாதிரி ஏற்படும். அதனால் நீங்கள் வீட்டில் கட்டி போட்டே வளங்க, அதான் ரொம்பவும் நல்லது. இவங்க எல்லாமே நம்ம ஓல்டு பேட்ச் தான், நல்லா படுத்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. இவங்க ஃபுல்லாமே பக்ரீத்துக்கே நம்ம கொடுத்தாச்சு. இப்போ இருக்க எல்லா பேரையும் நம்ம வந்து ஒரு சில ஆடுகளை விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ வரும், உங்களுக்கு நீங்கள் அதில் கிளியராக பார்த்துக்கிருவீங்க. இப்போதைக்கு நம்மள்கிட்ட விற்பனைக்கு எதுவுமே இல்லை. நம்ம அப்படியே இப்போதைக்கு வளர்த்து இந்த பொங்கலப்போ தைப்பொங்கலப்போ விற்பனை செய்கிறாப்புல ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம். நம்ம சொன்ன மாதிரி தான் இப்போதைக்கு நம்ம வந்து ஆடுகள் வாங்குறதுக்கு மைண்ட் செட்லேயே இல்லை புதுசாக. இப்போது வந்து விலை வந்து கம்மியாக தான் கிடைக்கும், ரொம்பவும் கம்மியான அளவில் தான் கிடைக்கும். ஆனால் அதுக்கு வைத்தியம் பார்ப்பதற்கு நிறையா நேரங்கள் தேவைப்படும். கண்டிப்பான முறையில் குடும்பத்தினரில் ஒருத்தவங்கள்ட்ட நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதுக்கு வந்து ஊசி போடணும், அப்புறம் மருந்து தரணும், கரெக்டான நேரத்தில் சாம்பிராணி பிடிக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணாலும் சரி ஆடுகள் வந்து இறக்குறதுக்கு நேரிடும், இல்லாட்டி வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் ஆச்சுனாலும் நம்மளுக்கு வந்து அது பெரிய ஒரு இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா வாங்கிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். வாங்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் ஆட்டினுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் எக்ஸ்ட்ரா போட்டு வளர்க்குறாப்புல இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், இந்த வரப்போகிற இந்த மூணு மாதம் இந்த ஜனவரி வரையும் ஆடு வாங்குகிற பிளானே நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். இப்போதைக்கு இருக்கிற ஆடு மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்குன்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து எதுவும் உங்களுக்கு ஆடுகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த செம்மறி ஆடு இதுகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவில் நம்ம நண்பர்கள் சர்க்கிள்லேயே அதிகமான அளவில் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஆடுகள் எடுத்து நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் ஒன்று ரெண்டு உங்கள் கொட்டகத்தினுடைய சதுரடியை கணக்கு பண்ணி வளங்க. அஞ்சுக்கு அஞ்சு வந்து ஒரு ஆடு வளர்க்கக்கூடிய ஒரு இடம், அது மாதிரி பார்த்து வளங்க. இந்த மழைக்காலங்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட நோய்கள் வரும். அதே மாதிரி பல மன உளைச்சல்கள்லாம் ஏற்படும். அந்த ஒரு காரணத்தினால கம்மியான அளவில் வளங்க, நிறையா லாபத்தை ஈட்டுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.